சவுக்கு சங்கருடன் தொடர்பில் இருந்தவர்களையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் காண்டீபன் இது தொடர்பாக புகார் மனுவை அளித்துள்ளார். அதில் அரசுக்கு எதிராக எந்தவித ஆதாரங்களும் இன்றி அவதூறு பரப்பிய சவுக்கு நிறுவன பணியாளர்களையும் கைது செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை பிளாக்மெயில் செய்து எந்தவித சாட்சியமும் இல்லாமல் முதலமைச்சர் மீதும் அமைச்சர்கள் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் எந்தவித சான்றும் இல்லாமல் அவதூறு பரப்பி பொய்யான குற்றச்சாட்டை கூறி மக்களிடையே ஒரு குழப்பத்தை விளைவித்து வர இது தமிழ்நாடு அரசுக்காக செய்யப்பட்ட தேச விரோத செயல். ஆகவே இவர்களை எந்த வகையிலும் மன்னிக்கவோ மறக்கவோ கூடாது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.